வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து நிறையா கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து விபூதியை வந்து தண்ணீரில் பூசலாமா, தண்ணீரில் குழச்சி பூசலாமா அப்படின்னு கேள்வி கேட்டுருக்கிறாங்க. இப்போ அந்த அந்த கேள்விக்குரிய பதிலை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக வந்து விபூதி அப்படின்னாலே என்ன அப்படின்னா, சிவனுக்கு உரியது. அந்த விபூதியை வந்து நம்ம வந்து பூசும்போது சில பேர் என்ன செய்வாங்க, சாம்பல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து மரக்க மரக்க மரக்கட்டையினால் வரக்கூடிய விபூதியாக இருக்கலாம். பசுமாட்டு சாணத்தை வந்து அந்த விபூதியாக்கி அதை வந்து அந்த வராட்டியை விபூதியாக்கி கொடுக்குறதும் இருக்குது. இது மாதிரி விபூதிங்கிறது பல தரப்பில் உள்ள விபூதிகள். இப்போ வந்து நிறையா மூலிகைகள் கலந்த விபூதிகளும் இருக்குது. இது மாதிரி எந்த விபூதியாக இருந்தாலும் அதை வந்து தண்ணியில் குழச்சி பூசுறது சரியா அப்படிங்கிறது தான் நம்ம உங்களுடைய கேள்வி. அதாவது தண்ணியில் பூசுறது அப்படிங்கிறது எதுக்காகன்னா, ஒரு சிலருடைய இது என்ன அப்படின்னா, காலையில் நான் அம் நம்ம வந்து வீட்டில் வச்சு பூஜை ரூமில் வந்து நான் பூசிட்டு போயிட்டேன்னா திருப்பி நான் சாயங்காலம் வர வரைக்கும் அந்த விபூதி அழியாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம்ங்கிற மந்திரத்தை கிளாக் வைஸாக அந்த தண்ணியை வந்து போட்டு அதை எடுத்து இந்த மூன்று விரல்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். சுண்டு விரல், இந்த பெருவிரல் தவிர்த்து இந்த மூன்று விரலை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த மூன்று விரலை குழச்சி பூசிக்கலாம். அப்படி விருப்பம் இல்லை, நான் கொஞ்சம் தான் எடுத்து நெத்தியில் பூசிக்கினா நான் இந்த மோதிர விரலில் மட்டும்தான் நீங்கள் விபூதி எடுக்கணும், வேறு எந்த விரல்லையும் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த பெருவிரலோடு இணைச்சி வேணால் அந்த விபூதியை எடுத்து இப்படி பூசிக்கலாமே ஒழிய இந்த மூன்று விரல்களில் அந்த விபூதி படக்கூடாது, நெற்றியில் வைக்கிறதுக்கு மட்டும். இதையே வந்து குழச்சி அப்புறது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரங்கள் இருந்தால் பெரும்பாலும் வந்து இந்த இறந்தவங்களுக்கு தான் வந்து எப்பயுமே பூணூல் வந்து இடது பக்கத்துலேருந்து இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் அவங்க என்ன செய்வாங்க, இந்த சைடில் இப்படி போட்டு அந்த விபூதியை பூசுவாங்க. அப்படி பூணூல் போடுற கலாச்சாரம் உள்ளவங்க இப்போ வர ஆவணி அவிட்டம் கூட வரப்போகுது. அந்த பூணூல் கலாச்சாரம் இல்லாதவங்க வந்து நீங்கள் வந்து அந்த தண்ணியில் குழச்சி பூசுறது அப்படிங்கிறது வந்து பத் அந்த விபூதியை வந்து பதினாறு இடத்துல, காலில் ரெண்டு இடத்துல மட்டும்தான், மற்றது பூரா இடுப்புக்கு மேலே பதினாறு இடத்துல பூச சொல்லியிருக்கிறாங்க. என் நெத்தியில், கழுத்தில், தோள்பட்டையில், கையில், மணிக்கட்டில், இந்த ரெண்டு முட்டு சந்திக்கிற இடத்துலன்னு சொல்லி, வயிற்றுல, மார்புலன்னு சொல்லி இப்படி பதினாறு இடத்துல பூச சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து இந்த சிவ அனுஷ்டானங்கள் பண்ணுறவங்க, சிவனை வந்து சதா சர்வகாலமும் வணங்கி கொண்டிருப்பவர்கள் மட்டுமே இந்த தண்ணியில் குழச்சி விபூதியை பூசிக்கணும். மற்றவங்க யாரும் வந்து இந்த மாதிரி விபூதியை பூசிக்கக்கூடாது. அப்போ இந்த விபூதி அழிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன செய்கிறதுன்னா, பாக்கெட்லேயே விபூதியை எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ யாரையாவது பார்க்க போகிறீங்கன்னா எடுத்து கொஞ்சமாக எடுத்து அப்பப்போதைக்கு பூசிக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் வந்து விபூதியை அணியக்கூடிய முறைகள்னு சொல்லியிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பதினாறு இடத்துல தான் விபூதியை பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இடுப்பில் பூசுகிறப்ப வந்து அந்த குழச்சி வச்சு பூசுவாங்க. இது மாதிரி பூசுகிற கலாச்சாரம் சிவ அனுஷ்டானங்கள் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த தண்ணியில் குழச்சி பூசணும். நிரந்தரமாக நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அடிக்கடி நம்ம வந்து நம்ம முகத்தை வந்து இது பண்ணிக்க கூடாதுங்கிறவங்க அந்த நான் சொன்ன மாதிரி கிளாக் வைஸாக ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த எடுத்து பூசிக்கிறோம். இந்த ஓம்ங்கிறது என்ன அப்படின்னா, அ உ இம் அப்படிங்கிற மூணு எழுத்து சேர்ந்ததான் ஓம். அப்போ இந்த மூன்று சக்தியும் இணைந்ததுக்கு எந்த விதமான பாப தோஷங்களும் கிடையாது. அப்படி விருப்பப்படுறவங்க இந்த ஓம்ங்கிற அந்த மந்திரத்தை கிளாக் வைஸாக விபூதி எடுத்து பூசிக்கலாம். மற்றவங்க யாரும் பெண்களை பொறுத்தளவில் இந்த பதினாறு இடங்களில் பூசுகிறத தவிர்க்கணும். மூன்று விரல்களில் நெற்றியில் வருடிக்கலாம். மற்றபடி வேறு எந்த இடத்துலையும் பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து அலங்காரங்கள் பண்ணக்கூடாது. இது ஆண்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. இதை தொடர்ந்து நீங்கள் ப இந்த விபூதியை பூசிட்டு அந்த ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது நமசிவாய நமசிவாய நமசிவாயங்கிற அந்த சிவ அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும்போது அதுக்கு வந்து பவர் உண்டு. இப்போ பொதுவாக வந்து நமச்சிவாயங்கிறது வந்து மண் சக்தி, அதே சிவாய நம அப்படிங்கிறது வந்து நீர் நெருப்பு சக்தி. இப்படி ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் வந்து ஏன் நமச்சிவாயங்கிறது ஆகாய பூதம். இப்படி அந்த மந்திரத்தினுடைய எழுத்துக்களை மாற்றி போடும்போது பஞ்சபூதங்களும் அதுக்குள்ளே வர்றதுனால வயநமச்சி வசிமயன, இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு விதமான ஒரு பவர் இருக்குது. அப்போ இந்த பவரை வந்து நம்ம முறையாக குரு மூலமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பஞ்சாட்சரங்களை வந்து உடம்பு பூரா பூசிக்கலாம். மற்றவங்க யாரும் கிரகஸ்தர்கள் யாரும் இந்த பஞ்சாட்சரத்தை வந்து இந்த முறையில் தான் பூசிக்கணுமே ஒழிய எல்லா இடத்துலையும் பூசுகிற கலாச்சாரங்களை பண்ணக்கூடாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.